Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் thattu idli தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காலத்துலலாம் வந்து இட்லி பானைலாம் வரத்துக்கு முன்னாடி வந்து இப்படி தான் செய்திருக்கிறாங்க இட்லி. எங்கள் அப்பாவோட பாட்டியெல்லாம் இப்படி தான் செய்வாங்களாம், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. சரி நாமளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன் நான். இதை ஒரு சட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். கேஸில் சூடுபடுத்திட்டு ஒரு மூணு டம்ளர் நம்ம இட்லி குண்டானில் எப்படி ஊற்றுறோமோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம இட்லி தட்டுக்கு பதிலாக வந்து இன்றைக்கி வந்து அந்த இட்லி துணி இருக்கு இல்லையா, அதை வந்து வேடு கட்டுற மாதிரி கட்டி தான் நம்ம ஊற்ற போகிறோம். நேற்றே நான் ட்ரை பண்ண ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் இன்றைக்கி திரும்பவும் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், மாவு வந்து எப்படி நல்லா அடித்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து இட்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு ஆட்டி எடுத்துக்கோங்க நல்லா. இதை பாருங்கள், இட்லி துணி இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் பெருசாக அந்த சட்டிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம புட்டெல்லாம் வேக வைப்போம்ல அந்த துணி தான். அதை பாருங்கள், ஒரு பக்கம் முடிச்சு போட்டுருங்க. முடிச்சுட்டு போட்டுட்டு இந்த ஊறுகாய்க்கெலாம் நம்ம வேடு கட்டுவோம் இல்லையா, அதே மாதிரி வேடு கட்டிடுங்க. அதை பாருங்கள், சுற்றி வந்து நம்ம கட்டிடணும் ஈரமாக நனைச்சிட்டு, ஏன்னா கை வந்து சுடும் நம்ம சட்டியில் தொடும்போது. நல்லா ஈரமாக வச்சுட்டு நம்ம அப்படியே சுட்டி அப்படியே பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே உள்ளுக்குள்ளே விட்டுற வேண்டியது தான். இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு தடவை வந்து மூணு கரண்டி ஊற்றுற மாதிரி இருக்கும். மூணு இட்லி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வரும். கொஞ்சம் வந்து டைம் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. இதை பாருங்கள், இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க மாவை நல்லா ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், நான் பெரிய கரண்டியால் மூணு கரண்டி ஊற்றுறேன். நார்மலாக நம்ம இட்லியில் வந்து நம்ம ஒரு கரண்டி ஊற்றுறதுக்கு பதிலாக நான் இங்கே வந்து மூணு கரண்டி ஊற்றுறேன். அதனால் ஒருத்தவங்களுக்கு ஒரு இட்லியே போதும், இல்லைன்னா ஒரு ரெண்டு இட்லி இப்போ சாப்பிட்டாலே நமக்கு வயிறு ஃபுல்லாகிடும். இதை பாருங்கள், ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ அப்படியே நல்லா ரவுண்டாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. நாம் வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு தான் மூடி வைக்க போகிறோம். நம்ம எப்படி இட்லி குண்டானில் வந்து துணியை போட்டு ஊற்றிட்டு மூடி வைப்போமோ அதே இதுதான். அதை பாருங்கள், நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து சட்டி வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை தான் வந்து ஹீட் ஆகிறது லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஒன் சூடாகிடுச்சுன்னா நம்ம டக்கு டக்குன்னு ஊற்றிக்கிட்டே இருக்கலாம் இட்லி. இதை இப்போ வந்து மூடி போட்டுடலாம் பாருங்கள். மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே நல்லா அந்த ஆவி வரும்போது நம்ம எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த மண்பாண்டங்களை செஞ்சால் அந்த உணவு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம கையில் வந்து தண்ணி தொட்டு கூட நம்ம அமுத்தி பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்பூனால் கூட நான் குத்தி காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனில் வந்து எதுவுமே மாவு இல்லாமல் ஒட்டாமல் வந்ததுன்னா இட்லி வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்காக தான். இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட நீங்கள் தொட்டு கூட எடுத்துக்கலாம். அந்த ஒரு தட்டில் வந்து அப்படியே அந்த துணியை கொட்டிக்கிறேன். இந்த பாருங்கள், இட்லி எப்படி வந்திருக்கு பாருங்கள். சும்மா சாஃப்டாக அப்படியே சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பெரிய இட்லி. இதுதான் வந்து தட்டு இட்லின்னு சொல்கிறாங்க இப்போல்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி அப்படியே பஞ்சு போல் இருக்குது. அப்படியே நான் இன்றைக்கி ரெண்டு விதமான சட்னி செஞ்சுருக்கேன். கார சட்னியும் செஞ்சுருக்கேன், பச்சை வெங்காய சட்னி செய்திருக்கேன். இந்த பாருங்கள், அதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இந்த கார சட்னியை வடித்து தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு தட்டு இட்லி வந்து மூணு இட்லிக்கு வந்து சமம். இதுவே வந்து ஒருத்தவங்களுக்கு போதும். வேணும்னா கூட நம்ம வந்து இன்னொரு இட்லி கூட சாப்பிட்டுக்கலாம். இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே வரும். சுட சுட தட்டு இட்லி ரெடி. நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.